இப்போதான் நானும் செய்தி பார்த்தேன் கோயம்புத்தூர் பக்கம் போனதுன்னு சொல்லி நான் கோயம்புத்தூர் பக்கம் போய் பதிமூணு வருஷம் ஆச்சு அடுத்து இப்போ வந்து போலீஸோட கட்டுப்பாட்டில் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ நான் எங்கே போனாலும் போலீஸ்க்கு நினைக்க பாருங்களேன் என்னை வந்து ஒருத்தர் வந்து டெய்லி வந்து நான் எங்க போனாலும் எங்க வந்தாலும் விமல் அவர் பேர் சார் பேரு காவல்துறை சார் பேர் இந்த சிபிசிவி மதுரை இவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிறாரு நான் எங்கே போனாலும் நான் எந்த ஊர் போனாலும் சொல்லிடுவேன் எங்கே போனாலும் லொக்கேஷன் அனுப்பி விட்டுருவேன் நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் இப்போ கல்யாணத்துக்கு போகிறது எல்லா விஷயமும் அவர் டெய்லி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க நான் எங்கே போனாலும் சரி மதுரை விட்டு வெளியே போனோன்னா அவர் லொக்கேஷன் போட்டுருவேன் இந்த லொகேஷன் லொக்கேஷன் எல்லா ஊரில் நான் எங்கே தங்கியிருந்தாலும் லொக்கேஷன் போட்டுவேன் இன்றைக்கி இருந்து எங்கே இருக்க போகிறேன் எங்கே வர்றேன் எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் எல்லா விஷயத்தையுமே நான் கரெக்டாக போலீஸ் தவல் சொல்லி போலீஸுக்கு கட்டுப்பட்டு போலீஸ்காரங்க என்னை பாதுகாத்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு நான் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கேன் அடுத்து உங்களுக்கு தெரியும் எந்த கேஸ்க்கு நான் போறதுல சந்தோஷமா பேர பேச்சியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன் என் தலைமையில இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போக முடியா போயிடுச்சு இன்னைக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் இப்ப கிளம்புனவே இன்னைக்கு இது போக மூணு ஃபங்க்ஷன் பங்கு டெய்லி ஃபங்க்ஷன் போக எங்க கல்யாண கச்சேரி போக கல்யாணத்தை பிடிக்க கல்யாணம் ஒரு வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஒரு வருஷம் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன் நான் அப்படி வர்றது இருக்கேன் எந்த பிரச்சனைக்கும் போகல வரல சாமி நீ கேளுங்க பார்த்து சொல்றேன் அப்படி ஒரு செய்தி நான் கோயம்புத்தூருக்கு போய் பதிமூணு வருஷம் ஆச்சு

இல்ல தொடர்ந்து நீங்க அமைதியா இருந்தாலும் உங்க மேல ஏதாவது ஒரு பிரச்சனை சர்ச்சை வந்துகிட்டே இருக்கு நான் உங்களுக்கும் பத்திரிகைக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்திரிகைகளுக்கும் நான் எந்த பக்கத்துக்கு போனாலும் அடி கூட்டுற உங்களுக்கு நான் எந்த பிரச்சனையும் எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போறதுக்கு ஆண்டை முன்னேற்றம் நல்லா சம்பாதிச்சிருக்காரு நல்லா சொத்து போறதுக்கு நான் எதுக்கு எங்கேயும் போனோம் இல்ல இப்ப தொடர்ச்சியா இருந்த இன்கம் சம்பவம் எல்லாம் அறங்கிட்டே இருக்கு சேட்டம் சுகாதாரம் செய்வாங்க

வெறும் ஒரு லட்சத்தி நாப்பதாயிரம் இருக்காங்க இவங்க சேட்டுக்கு என்ன பண்ண முடியும் கொலை இங்கே போலீஸ் நல்ல உங்களை நமக்கு சொல்ற மாதிரி சுட்டாங்க ரவுடி திருட்டு காவலி சொல்றாங்க போலீஸ் இருந்தோம் எந்த பிரச்சனை வேணாம் இப்ப நாங்க போலீஸுக்கு டெய்லி சொல்லிட்டு ஐயா எங்க போறேன் அங்க போறேன் போறேன் அந்த ஊருக்கு போறேன் போறேன்னு சொல்லிட்டு வரோம் அப்படி போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லையா உங்களுக்கு உங்களோட பழைய எதிரிகள் யாரும் இந்த மாதிரி ரூமர் கிடைக்கும் நம்மளுக்கு எதிரியே கிடையாது சார் நம்மளுக்கு நம்ம தான் உங்களுக்கே தெரியும் நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடி சமயம் கிடையாது இல்லை வச்சுக்கிட்டு நம்ம இல்லை நம்ம பூராமே சொந்த பந்துக்குள்ளான அந்த பிரச்சனைகளே இப்போ நம்ம இந்த பழைய விஷயங்களாம் நம்ம விட்டு எத்தனை வருஷம் இருக்கு நான் பழைய விஷயங்களை விட்டு ரெண்டு கடைசி எனக்கு மதுரைக்குள்ள வந்து ரெண்டாயிரத்தி ஒரே ஒரு சின்ன கேஸ் அவ்வளோதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மதுரைக்குள்ள ஒரு சின்ன கேஸ்

எந்த இதுல டெய்லி போலீசனை பாக்குறாங்க டெய்லி இங்க பாருங்க வீட சுத்தி கேமரா நான் எங்க போறேன் எங்க வர்றேன் என்ன செய்யறேன் இன்னைக்கு இங்க எல்லாமே இருக்காரு பூராவே எல்லாமே இருக்காரு

நான் அதை நீக்கி முடிச்சிட்டேன் என்ன ரெண்டு சப்போர்ட்ட மாட்ரு கேஸ் அந்த பனான மாட்ரு கேஸ் மாத்ததுக்கு நான் சும்மா அடி dili அந்த இந்த மாதிரி தான் கேஸ் இல்லண்ணா இப்ப விஜய் கே ஆரம்பிச்சிருக்காரு அதுல அதுலயே சேர்ற மாதிரி இருக்காங்க இல்லனே உள்ள அரசியல் அரசியல்ல அரசியலுக்கு நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது ம் நம்ம வந்து ஜாலி மேல உங்களுக்கு கேர்டே செய்யணும் அப்படி நம்ம ஜாலியானமே அம்மா டெய்லி படம் பாக்கமா சாப்பிடுறோமா தூங்குறோமா ஜாலியா என்ஜாய் பண்றோமா டான்ஸ் ஆடுறோமா இதான் நம்மளோட பொழுது ஏர்போர்ட் ஏர்போர்ட்ல பார்த்தேன் அவர்ட்ட சொன்னேன் சார் இந்த பிள்ளைங்க எல்லாம் போட்டு அடிக்காதேன் சார் ரொம்ப போட்டு பாவம் பிள்ளைங்க எல்லாம் சிரிச்சுட்டா அப்புறம் அவளதான் அவர்ட்ட பேசிட்டு நான் அவரை பார்த்து ரெண்டாயிரத்தி பத்துல பாத்தேன் சூரா படம் முடிச்சுட்டு வரும்போது பாக்க போனதுல ரெண்டாயிரத்தி இருபத்தொண்ணு செந்தில் குமார் கேஸ்ல உங்களுக்கு கைது பண்ணி விருதுநகர் கேஸ்ல கைது பண்ணி

ஒரு பிரச்சனை இந்த மாதிரி ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு எப்படி அதிர்ச்சியோ அதோட எனக்கு பயங்கர அதிர்ச்சியா இருந்தா ஏதாவது ஒரு லீட் இருக்கு சொல்ல கூட ஆஹ் எதுவுமே இல்லாம சூழ்நிலை போயிருச்சு ஆஹ் எனக்கு அதுதான் ஒன்னும் புரியல

ஆள் இருக்கும் ஒரு பேருக்காண்டி போலீஸ் வரும் தேவை நாங்க போலீஸ் வந்து இப்ப இப்ப இருக்கிற டிஜிபி ஏடிஜிபி எல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டா தப்பு பண்ணா சொல்றான்னு சொல்லுவாங்க யாரையும் போய் பிடிச்சிட்டு போய் இது வரையும் போய்கிட்டு கண்ணை கட்டி அந்த எல்லாம் கிடையாது நிறைய வெரைட்டி தானே சொல்றாங்க தப்பு பண்ணா வெரைட்டி தான் போய் எல்லாத்தையும் சொல்றாங்க யாரு அதெல்லாம் இப்ப போலீஸ்லாம் எல்லாம் அப்படிலாம் கிடையாது இப்ப போலீஸ் வந்து தப்பு பண்ணா விடுறது கிடையாது ஒண்ணு காலை உடப்பாங்க இல்ல காலில் சொல்லுவாங்க இல்லைன்னா சுட்டு கொண்டுருவாங்க அவளை

தேவையில்லாத முறைய பண்ணிட்டு பேசி முடிச்சுக்கணும் எல்லாம் மதுரை வந்து மீனாட்சி புத்தகம் இங்க வந்து மீனாட்சியோட விட யார் யாரு சொல்லி இங்க யாருமே முன்னேறதே கிடையாது முதல் அதுதான் மதுரையோட என்னைக்கு அடங்கி போறோமா நீ ஜெயிக்க போடுவோம் இப்போ இருக்க இந்த கமிஷன் ஐயா வந்து மூணு நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷம் அவர் தான் இருக்காரு இதுவரை என்கவுண்டர் ஆச்சா தப்பு பண்ணா என்கவுண்டர் ஆயிடுச்சு

இதை விட்டுவிட்டு செயின் அக்கிறது இன்ஸ்டால் கத்தி எடுத்து கேக்கு வெட்டுறது கத்தி எடுத்து எடுத்துறதுன்னா உடைக்கப்படும் கைகள் உடைக்கப்படும் கால்கள் உடைக்கப்படும் இதான் வேற வழியே கிடையாது ரவுடி நான் சந்தன கடை மர மரம் அதுல பாருங்க போலீஸ் தம்மியாக்கி தான் கூப்பிட்டுறாங்க மூணு மணி நடிச்சுட்டு கோடியா வாங்கி போயிடறாங்க முட்டா மழை அறியும் போகுது ஒண்ணும் கிடையாது ஒரு ரெண்டு மணி படம் கோடி ரூபா சம்பளம்

நகை விலையும் வித்த மாதிரி இருக்கும் மாதிரி இருக்கும் நம்ம இதா இருக்கிற மாதிரி இருக்கும் இடத்துல வருஷத்துக்குள்ள ஒரு பத்து கல்யாணம் எடுத்து அளவுக்கு நம்மள வந்து மதிக்கிறாங்க போறோம்னா உங்களுக்கு நான் எல்லாமே போறேன் எல்லாத்துக்கும் கூட கிளம்ப வேண்டியதா உங்களை பேட்டி தான்